வணக்கம், நான் தான் உங்கள் டாக்டர் மோகன் ஆனந்தன் பேசுகிறேன். இன்றைய தலைப்பு பகலில் உறங்குவதால் ஏற்படும் விளைவுகள். அதாவது ஒரு மனிதன் பகலில் தூங்கினால் உடம்பில் என்னென்ன மாற்றங்களும் என்னென்ன கெடுதலும் விளைவிக்கிறது என்று சற்று விரிவாக காண்போம். அதாவது பகலில் தூங்குவதால் உடல் உழைப்பின் காரணமாக செரியாமை பாதிப்பு. செரியாமை என்ன? நம்ம சாப்பிட்ற உணவு சரியாக ஜீரணமாமல் பாதிக்கப்படுகிறது. இது செரியாமை கெட்டால் உண்ட உணவில் சக்தி உடலுக்கு சரியாக, இப்போ நல்லா சாப்பிட்டு பகல தூங்கணும் அப்படின்னா அந்த உணவு சரியாக ஜீரணமாகாமல் உடலுக்கு தேவையான சக்தி கிடைப்பதில்லை. மேலும் உண்ட உணவில் இருக்கும் கொழுப்பு ஃபேட், அதாவது கொழுப்பு பொருட்கள் உடலில் ஆங்காங்கே தேங்கி ஆங்காங்கே தேங்கி உடல் பருமாகி ஃபேட் ஆகி நல்லா குண்டாகி பல நோய்களை உண்டாகிறது, உண்டாவதற்கு காரணமாக ஆகிறது. அதனால தான் இரவினில் ஆட்டம் பகலில் தூக்கம் இதுதான் எங்கள் உலகம் என்ற பழக்கத்தை விட்டுவிட்டு பகலில் தூங்குவதை தவிர்க்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.